பழங்கள் இருக்கிறதே, அது பல வகைப்படுகிறது. தமிழருடைய பழங்கள் என்ன? பழம் என்று முடிவதெல்லாம் தமிழருடைய பழங்கள். நாவல் பழம், கொய்யால் பழம், மாம்பழம், வாழைப்பழம், முலாம்பழம், கிருணிப்பழம், சப்போட்டா பழம், சீத்தாப்பழம், பலாப்பழம், இப்படி பழங்கள் என்று முடிகிறது அல்லவா? இதுதான் தமிழர்களுடைய பழங்கள். புரிந்து கொள்கிறீர்களா? ஆப்பிள், பைனாப்பிள், செர்ரி, இதெல்லாம் பழம் என்று முடிகிறதா? இல்லையே. இந்த பழம் என்கின்ற முடியக்கூடிய இந்த பழங்களை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்கள். தினம் ஒரு பழங்களை சாப்பிடுங்கள். தினம் ஒரு பழங்களை சாப்பிடுங்கள். உணவுக்கு முன்பாக சாப்பிடுங்கள். சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறைவதற்குள் பழங்களை சாப்பிடுங்கள். இரவு நேரங்களில் பழங்களை சாப்பிடக்கூடாது. காரணம், சில பழங்கள் குளிர்ச்சித்தன்மை உடையதாக இருக்கிறது. அப்படி குளிர்ச்சித்தன்மை உடைய பழங்களை சாப்பிட்டால் இரவில் மூக்கடைப்பு ஏற்படும், சளி தொல்லை ஏற்படும். அதனால் இரவில் பழங்களை சாப்பிட வேண்டாம். எந்த பழங்களை சாப்பிட்டாலும் கடித்து சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிட்டால் முழு சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு சாறு பிழிந்து சாப்பிடும்பொழுது அவருடைய சத்துக்கள் எல்லாம் குறைந்து போகிறது. இது அறிவியல் உண்மை. பழங்களை சாப்பிடுங்கள், உணவுக்கு முன்பாக சாப்பிடுங்கள். எளிதில் ஜீரணமாவதால் மலம் எளிதில் கழியும். அது மட்டுமல்ல, மாதத்திற்கு ஒரு நாள் மாதத்திற்கு ஒரு நாள் வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு கொண்டு உயிர் வாழுங்கள். அப்படி செய்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், உங்கள் வயிறு முழுவதும் சுத்தமாகும். வயிற்று குடல்களில் ஆங்காங்கே படிந்திருக்கின்ற அமிலங்கள் எல்லாம் சுத்தமாகும். இது பழ உணவு என்று பெயர். உங்களுக்கு இது பயன் தருவதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி அடைவேன்.